சற்று முன் இந்த நேரலை வீடியோ நம்ம ஹிந்துக்கள் மத்தியில வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது ஹிந்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்து முன்னணியை சேர்ந்த மற்றும் ஹிந்து ஆதரவாளர்கள் ஒரு காவல் நிலையத்துல போயிட்டு ஹிந்து சம்பந்தமான கோஷங்களை எழுப்பி, அதாவது பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு ஒட்டுமொத்தமா அந்த காவல் நிலையத்துல நூற்றுக்கும் அதிகமான ஹிந்து சொந்தங்கள் ஒன்றிணைந்து எதற்காக அங்க நிக்கிறாங்கன்னு குழப்பத்துல இருக்கிறப்பதான் முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது பிப்ரவரி பதினான்காம் தேதி குண்டுவெடிப்பு தின அஞ்சலியில உரையாற்றியதற்காக ஹிந்து முன்னணி மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சி சுப்பிரமணியம் அவர்களை அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு தொடர்ந்து இரண்டாவது நாளாக காவல்துறை அவரை வந்து ஸ்டேஷன்ல வச்சு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பி டூ காவல் நிலையம். அதாவது இந்த காவல் நிலையத்துக்கு உள்ளதான் நம்ம கடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களை வந்து அழைத்து வந்து விசாரணை நடத்திருக்காங்க. தொடர்ந்து இரண்டாவது நாள், அதாவது ரெண்டு நாளா விசாரணை நடத்திருக்காங்க. இதை பற்றி கடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் தற்போது பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த பேட்டியை பார்த்துட்டு வந்துருங்க.
முறையிலையோ இயக்க பார்வையிலையோ அந்த மாதிரி எப்பவுமே நம்ம நினைக்கிறது இல்லை. ஆட்சியாளர் இடத்துலையும் காவல்துறை இடத்துலையும் பல தடவை மனு கொடுத்துருக்குறோம். ரோடை குறுக்காட்டிட்டு தொழுகை நடத்துறாங்க. சாயந்தரம் டியூஷன் போறவங்க போக முடியறதில்ல. எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் நிம்மதியா இருக்க முடியல. பங்களாதேச சேர்ந்த முஸ்லீம்கள் நிறைய வந்து அங்க தொழுகை நடத்துறாங்க. சட்டவிரோதமாக தங்கியிருக்கு இவங்க தொழுகை நடத்துறாங்க. இந்த கோரிக்கையெல்லாம் ஏற்கனவே கொடுத்து இவங்க நடவடிக்கை எடுக்காதனுடைய விளைவாக நாங்க மேடையில காவல்துறைக்கு ஒரு கோரிக்கையாக அந்த மேடையில பேசப்பட்டது. வேற ஒன்றும் எங்களுக்கு உள்நோக்கம் இல்லை அப்படின்னு வந்து நம்ம இப்ப சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த காவல்துறை இங்க இருக்கக்கூடிய கமிஷனரு திண்டுக்கல்ல எஸ்பியா இருந்தார். விநாயகர் சதுர்த்தி ஊர்ல நடத்துங்க மேல ஒரு ஐநூறு பேருக்கு மேல வழக்கு பதிவு செஞ்சுட்டு வந்தவர் இந்த கமிஷனரு. அதனால எங்களுக்கு இந்த கமிஷனர் மேலையும் கூட வேணும் அப்படி ஏதோ பண்றாருன்னு தான் எங்களுடைய நாம் நினைக்க வேண்டியது இருக்கின்றது. இங்க வந்து நிறைய கல்லூரியில போதைப் பொருள் நிறைய இருக்குது. எல்லா கல்லூரியிலையும் போதை இருக்குது. மூணா மூணாம் நம்பர் லாட்ரி இப்ப விற்கிறாங்க. இவங்க மீது எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இந்த நேரத்துல இந்த பத்திரிகையாளர் வாயிலாக அந்த கோரிக்கை வச்சு காவல்துறை அதுல சிறப்பாக செயல்பட்டா நிறைய நல்லா இருக்கும். குறிப்பா நக்சலைட்டிங் நடமாட்டம் இருக்குது. பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்லீம்களுடைய நடமாட்டம் அதிகமா இருக்குது. இதெல்லாம் இவங்க நடக்கலைன்னா பின்னாடி இங்க ஒரு பெரிய கலவரம் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுங்க. நீங்க தான் கேட்கணும் கேளுங்க.
இல்லை, இந்த இந்த சம்மன் நாளைக்கு வர சொல்லியிருக்கீங்களா? இது
இல்ல இன்னைக்கு கூட முடிச்சுருக்கேன்.
என்ன கேட்டாங்க?
அதான் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு கெட்டுற மாதிரி பேசியிருக்கீங்க அப்படி அப்படி பேசுறீங்களான்னாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு இல்ல விசாரணை இன்னைக்கு போதுன்ட்டாங்க. அப்ப அடுத்தது என்ன பண்ணுவோம் நம்ம.
சரிண்ணா, ஓகே, நன்றி.
ஒரே
ஏய்.
போடுங்க.
என்ன கேட்குறீங்க கேளுங்க.
அண்ணா இதே தானே சார்? நான் நேற்று இன்னைக்கு ஆகுறேன்.
பதினாலாம் தேதி இருபத்தி ஏழாவது ஆண்டினுடைய புஷ்பாஞ்சலி நடந்தது. இந்த தொடியூர் பக்கத்துல ஒரு மசூதியில ரோட்டை குறுக்காட்டி இந்துக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில தொழில் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து இதை தடை செய்ய வேண்டும் என்று பல தடவை கோரிக்கை மனு கொடுத்திருக்காங்க. அதனால காவல்துறை இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த மீட்டிங்ல பேசியிருந்தேன். இந்துக்கள் பல்வேறு பண்டிகை கொண்டாடுறாங்க, அந்த பண்டிகைக்கெல்லாம் இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு பேசியிருந்ததை சட்ட ஒழுங்கு கட்டுற மாதிரி நீங்க ஏதாவது பே- அப்படி மனதில் வச்சு பேசுறீங்களான்னு கேட்டாங்க. அப்படி இல்லை, உங்களுக்கு காவல்துறைக்கு கோரிக்கை வச்சு பேசுறதா தான் இங்க சொல்லியிருக்கிறோம். இங்க பல்வேறு காவல்துறை இந்த நேரத்தில் சொல்லியிருக்கோம். போதைப் பொருள் நிறைய எல்லா கல்லூரியிலும் இருக்குது, மூணாம் நம்பர் லாட்ரி வியாபாரம் நடக்குது, அதனால இந்த காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கணும். நக்சலைட்டினுடைய நடமாட்டம் இருக்குது, பங்களாதேஷ் முஸ்லீம்கள் சட்டவிரோதமாக தங்கியிருக்காங்க, இதெல்லாம் நீங்க கண்காணிக்கணும் அப்படி சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த கமிஷனர் ஏற்கனவே விநாயகர் சதுர்த்தியில் ஒரு ஐநூறு பேருக்கு மேல வழக்கு தொடுத்திருக்காரு. அதனால இங்கேயும் கூட இந்து முன்னணி மேல வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாருன்னா இந்து முன்னணிக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
கேள்வி எந்த மாதிரி கேட்டாங்க?
சட்ட ஒழுங்கு கேட்ட மாதிரி பேசுறீங்கன்னாங்க நம்ம இல்லைன்னு சொல்லுவோம்.
சரி, நான் வரேன் சார்.
அது மட்டும் இல்லாம அங்க உள்ள ஹிந்து முன்னணி தலைவர்கள், ஹிந்து ஆதரவாளர்கள் அங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட சாயந்தரம் ஐந்து மணி அளவுல நூறு பேர் இருந்த கூட்டம் நேரமாக நேரமாக ஆயிரம் பேர், கிட்டத்தட்ட ஐநூறுல இருந்து ஆயிரம் பேர் அதிகமான கூட்டங்கள் அங்க வந்ததுனால திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்களை விசாரணை முடித்து காவல் நிலையத்திலிருந்து காவலர்கள் வந்து அவரை வந்து வெளில அனுப்பிச்சிருக்காங்க. வெளில வந்து அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. முக்கியமா இந்த வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு கண்டிப்பா ஒரு ஷேர் பண்ணிடுங்க. எல்லா இடத்துலயும் ஹிந்துக்களுடைய ஒற்றுமை வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தமிழகத்துல தமிழகத்துல ஹிந்துக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க. முக்கியமா நடுநிலை ஹிந்துக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. பாரத் மாதா கி ஜெய். ஒவ்வொரு ஹிந்துவும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you friends. Hindu முன்னணி, ஹிந்து தலைவர்களுக்கு, ஹிந்து தொண்டர்களுக்கு, ஹிந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அங்க முதல் ஆளா வந்து நிற்கிறது ஹிந்து முன்னணி, பாஜக. ஹிந்து சார்ந்த அனைத்து கட்சிகளும் வந்து அனைத்து தொண்டர்களும் வந்து ஹிந்துக்களுக்காக குரல் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம ஹிந்துக்கள் மத்தியில விதைக்க வேண்டும். அதற்கு இந்த மாதிரி வீடியோக்களை எல்லா இடக்கும் பட்டி தொட்டி எங்கும் இந்த வீடியோக்களை ஷேர் செய்ய வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தடுக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு, அரசாங்கத்தோட பொறுப்புட்டு. அந்த வழக்குக்காக நேற்று முன்தினம் நடுராத்திரில கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறாங்க.
நேர்ல கொடுக்க தைரியம் இல்லாம அதுக்காக நேற்று நம்முடைய மாநிலத்தில் வந்து ஆஜரானாங்க. இன்னைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஆஜராக இருக்கிறாங்க. காவல்துறை கேட்ட கேள்விக்கு தைரியமா வந்து இங்க வந்து எல்லா தொடர்புலையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசாங்கத்துக்கு நாம் எச்சரிக்கை விடுக்கிறோம். இனிமேல் இப்படிதான் நடந்தது என்று சொன்னால் தமிழகத்துல எல்லா இந்துக்களும் சென்னிமலை போல திருப்பரங்குன்றம் போல எல்லா ஊர்லயும் இந்துக்கள் நம்முடைய மாநிலத்தில் இருக்காங்க, வருவார்கள். அதுக்காக நாம வந்திருக்கோம். எல்லாரும் சந்தோஷம். நாம போராட்டத்துக்கு தயாராகும். இந்த திமுக அரசு இந்த திமுக அரசு முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமா செயல்படுது. ஆட்டோ தூக்கிட்டு போக மேல கேஸ் போடல, சம்மன் அனுப்பல. பிரியாணி தின்னவன மேல கேஸ் போடல, சம்மன் அனுப்பல. முழுக்க முழுக்க பிரச்சனை காரணமான மேல சம்மன் அனுப்பல. இதே கோயம்புத்தூர்ல நடு ரோட்ல வந்து மேடை போட்டிருக்க எஸ்டிபிஐ அவன் மேல சம்மன் அனுப்பல. நம்முடைய இந்து கடவுளை இழிவுபடுத்தின நாம போட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம், அவன் மேல சம்மன் அனுப்பல, எஃப்ஐஆர் போடல. முழுக்க முழுக்க இந்த அதிகாரிகள் எதிராக இருக்கிறாங்க. அதனால நாம இன்னும் கடுமையா வேலை செய்யணும். மறுபடியும் நமக்கு எப்போ குறிப்பு வருதோ நம்ம ஆயிரக்கணக்கானவர் ரோட்டுக்கு வரணும். நம்ம இங்க வந்திருக்க அத்தனை பேருக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். நம்ம இந்து சமுதாயத்தை ஒற்றுமையை நாம காட்டுவோம்.
அமைதியா இருங்க. மாநிலத்தில் சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம அமைதியா கலந்து போலாம்.
ஜி ரெண்டு சின்னதா இருக்கு ஜி, முன்னாடி இல்லைங்க. போங்க ஜி, முன்னாடி போய் நில்லுங்க.
நமக்கு எல்லாருக்கும் தெரியும்,
பிடிக்கிறதுக்கு பிடிப்பு இல்லைங்க.
ஹிந்து முன்னணி இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேச ஐயா வீரத்துறை அவர் ராமகோபாலன் மீது அவர் ஆரம்பித்த இயக்கம். நாம் எந்த காவல்துறையுமே பொதுவா சொல்றது இல்ல. நாட்டை காப்பாத்துறது ராணுவம், மக்களை காப்பாத்துறது போலீஸ் தான் கோபால்ஜி நமக்கு சொல்லியிருக்காரு. யாரு தவறு செய்யறார்களோ அந்த காவல்துறை பேர் சொல்லிதான் பேசணும்னு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் தான் நாம கடந்த நாற்பத்தஞ்சு ஆண்டுகளால் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கமா இருக்குது. இந்து கோயிலை மாத்திரம் அடிக்கிறாங்க. நான் உங்களுக்கு கேள்வி கேட்டோம், எங்கேயாவது சர்ச்சு மசூதி இடிச்சிருக்காங்களா அப்படின்னா இல்ல.
சட்டவிரோதமாக மசூதி கட்டுறாங்க, சுத்தி இந்துக்கள் இருக்காங்க, அங்க வரக்கூடிய தொழுகை நடத்த முஸ்லீம்கள் வந்து கேவலமா நடந்துக்கிறாங்கன்னு புகார் வருது. அந்த புகார் அடிப்படையில கலெக்டருக்கு மனு கொடுக்குறாங்க, காவல்துறைக்கு மனு கொடுக்குறாங்க. அவன் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையான ரோட்டை குறுக்காட்டி தொழுகை நடத்திட்டு இருக்காங்க. அங்க இருக்க பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, நீங்க ஏதாவது இந்த மீட்டிங் வாயில பேசணும் அப்படின்னு சொல்லும்போது நாம இந்த பதினாலாம் தேதி புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியில காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும், தொடர்ந்து வெள்ளிக்கிழமையான ரோட்டை குறுக்காட்டிக்கிறாங்க, சுத்தி இந்துக்கள் இருக்காங்க, பாதிக்கப்படுறாங்க, குறிப்பா பங்களாதேசத்தை சேர்ந்த முஸ்லீம்கள் வந்து வந்துட்டு போறாங்க, நடவடிக்கை எடுக்கணுங்கிற அடிப்படையில் தான் நாம அங்க பேச முடிய ஏதோ ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்குறதுக்காக சட்ட ஒழுங்குறதுக்காக நம்ம பேசல. இங்க இருக்கக்கூடிய கமிஷனர் ஏற்கனவே நம்ம திண்டுக்கல்ல எஸ்பியா இருந்தார். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்துறதுக்காக ஒரு ஐநூத்தி சில்லற பேர் மேல கேஸ் போட்டு அந்த வழக்கெல்லாம் நம்ம சந்திச்சு எல்லாமே விடுதலை ஆயிட்டோம். அவர் தான் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கமிஷனர். அதனால நமக்கு என்ன சந்தேகம்னா, அவர் இந்துக்களுக்கு மீது எப்போதும் விரோதமா இருப்பாரான்னு ஒரு சந்தேகம் தான் நமக்கு. உறுதியா நம்ம சொல்ல தயாரா இல்லை. இந்த கேஸ் கூட நாம நீங்க கேஸ் போடுங்க, கைது பண்ணுங்க, நாங்க சட்ட ரீதியா பார்த்துக்கிறோம் சொல்லியிருக்கிறோம். அதனால நம்ம வந்து கைதுக்கெல்லாம் பயப்படல. அதனால நம்ம பார்த்துக்கலாம், இதை வந்து சட்ட ரீதியா நம்ம சந்திச்சுக்கலாம் தான் சொல்லியிருக்கோம். நீங்க இங்க வந்ததுக்கு அனைவருக்கும் நம்ம பொதுவாக நம்ம இயக்கத்துல நன்றின்னு சொல்றது இல்லை, அதனால மகிழ்ச்சி தெரிவிச்சு கொள்கிறோம். நாம் எல்லாம் அமைதியாக அங்கங்க அந்த பகுதிக்கு போவோம். மறுபடியும் ஏதாவது உங்களுக்கு செய்தி வரும்.
பாரத் மாதா கி வீர வீர வீரவேல். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டாம் அரசே விளையாட்டு, இணையை தேடிக் கொள்ளாதே. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றி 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 வேல். வீர வீர வீரவேல். பாரத் மாதா கி.